வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வருகிற ஏப்ரல் பதினான்காம் தேதி தமிழ் புத்தாண்டு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது. அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு முக்கியமான பண்டிகையாக பார்க்கக்கூடிய புனித வெள்ளி மற்றும் ஈஸ்டர், இந்த பண்டிகைகள் எல்லாம் இந்த மாதத்தில் வர இருக்கிறது. மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒன்று இருந்துச்சு. என்ன அப்படின்னா, தெற்கு ரயில்வேவின் சார்பாக சென்னையில் இருந்து விசு அப்படிங்கிற முக்கியமான பண்டிகைக்கு, இப்போ நம்ம தமிழ் புத்தாண்டை ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய அதே நேரத்தில் கேரள மக்கள் அந்த தமிழ் புத்தாண்டை விசு அப்படிங்கிற பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள். அப்படி சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவது இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போது சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்தி நிச்சயமாக இந்த தொடர் விடுமுறைக்கு ஊருக்கு வர்றவங்களுக்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும். அந்த சிறப்பு ரயில்கள் என்னென்ன, என்னென்னைக்கு இயங்குது, எங்கே இருந்து எங்கே வரைக்கும் போகுது, எந்த ரூட்டு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் அறுபது எண்பத்தி ஒம்பது சென்னை சென்ட்ரலில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயின். வழக்கமாக சென்னை சென்ட்ரலில் இருந்து இயங்கக்கூடிய ரயில்கள் பெரும்பாலும் கோயம்புத்தூர் வழியாக செல்லக்கூடிய ரயில்களாக இருக்கிறது. ஆனால் இந்த ரயில் முற்றிலும் வித்தியாசமான ரயிலாக இருக்கிறது. இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பத்தாம் தேதி மற்றும் பதினேழாம் தேதி இரண்டு வாரங்கள் இந்த ரயில் இயக்கப்பட இருக்கிறது. எப்போ கிளம்புது அப்படின்னா, நைட்டு ஏழு மணிக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் பத்து மணிக்கு கன்னியாகுமரியை சென்றடைகிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது தொண்ணூறு அப்படிங்கிற நம்பரில் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இந்த ரயில் இயங்க இருக்கிறது. கன்னியாகுமரியிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு இந்த ரயில் இயங்கக்கூடிய தேதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பதினொன்று மற்றும் பதினெட்டு ஆகிய இரண்டு நாட்கள் இந்த ரயிலானது புறப்படுகிறது. நைட்டு எட்டு மணிக்கு கன்னியாகுமரியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் பதினோரு மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்தடைகிறது. இந்த ட்ரெயின் போகக்கூடிய ரூட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சென்னை சென்ட்ரலிருந்து அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், சேலத்துக்கு அப்புறம் நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில் வழியாக இந்த ரயிலானது கன்னியாகுமரிக்கு செல்ல இருக்கிறது. இந்த ட்ரெயினில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் பனிரெண்டு பெட்டிகள் இருக்கிறது. அதே மாதிரி ஜென்ரல் நம்ம பொது பெட்டிகள்னு சொல்லுவோம் இல்லையா, அன்ரிசர்வ்டு பெட்டிகள் ஆறு பெட்டிகள் இருக்கிறது. தினமும் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸில் அந்த ஃபுல் ட்ரெஸ்ஸில் வரக்கூடியவர்களுக்கு இந்த இரண்டு வாரங்களும் இந்த ரயில் ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி இந்த ட்ரெயின் கிளம்புதுங்க. அதனால் அன்ரிசர்வில் வர்றவங்களுக்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும், வியாழக்கிழமை ஈவினிங் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி ரெண்டு எஸ்எல்ஆர்டியும் இருக்குது. இது இல்லாமல் அடுத்து அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு ரயில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று பதிமூணு சென்னை சென்ட்ரலிருந்து கொல்லம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் விசு அப்படிங்கிற பண்டிகைக்காக இயக்கப்படுகிறது. தமிழ் புத்தாண்டு எப்படியோ அதே மாதிரி தான் கேரளாவில் இந்த பண்டிகை ரொம்பவும் விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய பண்டிகையாக இருக்கிறது.
வருகிற பன்னிரெண்டு மற்றும் பத்தொம்போது ஆகிய தேதிகளில் சனிக்கிழமை இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்படுகிறது. நைட்டு பதினொன்று இருபதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் பிற்பகல் மூணு முப்பது மணிக்கு கொல்லத்தை சென்றடைகிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று பதினாலு அப்படிங்கிற நம்பரில் கொல்லத்தில் இருந்து இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்க இருக்கிறது. பதிமூணு மற்றும் இருபது ஆகிய தேதிகளில் கொல்லத்தில் இருந்து நைட்டு ஏழு பத்து மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் பதினொன்று பத்துக்கு சென்னை சென்ட்ரலை வந்தடைகிறது. இந்த ட்ரெயின் கோயம்புத்தூருக்கு வராது. வழக்கமாக சிறப்பு ரயில் எப்படி போத்தனூர் போகுதோ அதே மாதிரி தான் போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் வழியாகத்தான் இந்த ரயில் இயக்கப்பட இருக்கிறது. காட்பாடி, ஜோலார்பேட்டை, அரக்கோணம் இதெல்லாம் கூடுதல் ஸ்டாப்பு. பெரம்பூர்லையும் இந்த ரயில் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது இருபத்தி ஏழு சென்னை சென்ட்ரலில் இருந்து போத்தனூர் வரைக்குமே ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. சென்னை சென்ட்ரலில் இருந்து ஒரு வாரம் மட்டும்தான் இந்த ட்ரெயின் இயங்க இருக்கிறது. வருகிற பதினொன்றாம் தேதி, அதாவது நாளைக்கு இந்த ட்ரெயின் கிளம்புதுங்க. நாளைக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயின் நைட்டு பதினொன்று ஐம்பதுக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்பட்டு மறுநாள் காலையில் எட்டு முப்பதுக்கு போத்தனூரை வந்தடைகிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது இருபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பரில் போத்தனூர்லேருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்க இருக்கிறது. பதினான்காம் தேதி நம்ம தமிழ் நியூ இயர் எல்லாம் முடிச்சுட்டு தமிழ் புத்தாண்டெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ஊருக்கு போகணும் அப்படின்னா நைட்டு போத்தனூரில், கோயம்புத்தூரில் கிடையாது, போத்தனூரில் நைட்டு பதினொன்றைக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் எட்டு இருபது மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்தடைகிறது. இதில் பதினோரு தேர்ட் ஏசி பெட்டிகள் இருக்கிறது, ஏழு ஸ்லீப்பர் பெட்டிகள் இருக்கிறது. என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா பொது பெட்டிகள் ஜென்ரல் கிளாஸ் அப்படிங்கிறது இதில் கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, இது நாள் வரைக்கும் தாம்பரத்தில் இருந்து கிளம்பி பழனி பொள்ளாச்சி வழியாக கோயம்புத்தூர் வரைக்கும் இயக்கப்பட்ட ரயில் சேவையில் ஒரு மாற்றத்தை செஞ்சு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பரில் தாம்பரத்திலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயில் கோயம்புத்தூருக்கு வராது. கோயம்புத்தூருக்கு வராதா அப்படின்னா இந்த ட்ரெயின் எங்கே போக போகுது அப்படின்னா போத்தனூர் வரைக்கும் இயங்க இருக்கிறது. தாம்பரத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இயங்க கொண்டிருந்த இந்த ரயிலானது வருகிற பதினொன்று நாளைக்கு, அப்புறம் பதினெட்டு, இருபத்தி அஞ்சு, மே மாதம் ரெண்டாம் தேதி ஆகிய தேதிகளில் தாம்பரத்தில் இருந்து ஈவினிங் அஞ்சு அஞ்சு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மேல்மருவத்தூர், விழுப்புரம் வந்து விழுப்புரத்தில் இருந்து திருப்பாதிரை புலியூர், கும்பகோணம், தஞ்சாவூர் வழியாக திருச்சி வந்து திருச்சியில் இருந்து திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி வழியாக போத்தனூர் வரைக்குமே இந்த ரயில் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. போத்தனூருக்கு இந்த ட்ரெயின் மறுநாள் காலையில் ஏழு நாற்பத்தி அஞ்சு மணிக்கெல்லாம் போயிடும் அப்படிங்கிற தகவலும் இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரில் போத்தனூர்லேருந்து தாம்பரம் வரைக்குமே இந்த ரயில் இயங்கி இருக்கிறது. வழக்கமாக வெள்ளிக்கிழமை கிளம்பக்கூடிய ட்ரெயின் சனிக்கிழமை காலையில் ஏழு நாற்பத்தி அஞ்சுக்கு வந்து சேர்ந்துருது.
ஆனால் ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த ட்ரெயின் ரிட்டன் ஆகுது. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சு மணிக்கு போத்தனூரில் இருந்து இந்த ரயிலானது புறப்படுகிறது. பதிமூணு, இருபது, இருபத்தி ஏழு ஏப்ரல் மற்றும் மே மாதம் நான்காம் தேதி இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த ரயிலானது போத்தனூரிலிருந்து புறப்பட்டு பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல், திண்டுக்கல்லிருந்து திருச்சி போய் திருச்சியில் இருந்து தஞ்சாவூர் வழியாக மீண்டும் விழுப்புரத்தை வந்து விழுப்புரத்திலிருந்து தாம்பரத்தை வந்து அடைய இருக்கிறது மறுநாள் காலையில் பன்னிரெண்டு பதினஞ்சு மணிக்கு. இந்த ட்ரெயினில் செகண்ட் ஏசி பெட்டி ஒன்று இருக்குது, தேர்ட் ஏசி பெட்டி மூணு இருக்குது, பன்னிரெண்டு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி இருக்குது. அது இல்லாமல் ரெண்டு பொது பெட்டிகளும் இருக்கிறது. அதிகப்படியான வரவேற்பு இருக்கக்கூடிய ரயிலாக இருக்கக்கூடிய இந்த ரயில் என்ன ஒரு காரணமோ தெரியல, கோயமுத்தூர் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன்லேருந்து போத்தனூர் ரொம்ப அருகாமையில் தான் இருக்குது. ஆனால் கோயமுத்தூருக்கு வரக்கூடிய ரயில்கள் எல்லாமே போத்தனூருக்கு மாற்றப்படுவதன் காரணமாக போத்தனூர் மிக முக்கியமான ரயில் முனையமாக மாற இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் அப்படிங்கிறது கூட நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆக இந்த தமிழ் புத்தாண்டு மற்றும் புனித வெள்ளி மற்றும் ஈஸ்டர் இந்த பண்டிகை கொண்டாட ஊருக்கு செல்பவர்களுக்கு நான்கு புதிய சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிற தகவல் நிச்சயமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவில் நம்ம கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். குறிப்பாக சென்னை சென்ட்ரலிருந்து கன்னியாகுமரி போகிற ட்ரெயினில் ஆறு அன்ரிசர்வ்டு பெட்டிகள் இருக்கிறது. அதே மாதிரி கொல்லம் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின், கோயம்புத்தூர் போத்தனூர் வழியாக செல்லக்கூடிய ட்ரெயின்லையும் ஆறு அன்ரிசர்வ்டு பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. எல்லோருமே எல்லா தகவல்களையும் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம சேனலினுடைய நோக்கம். அதனால இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் இந்த தகவல்கள் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற உன்னத நோக்கத்தோடு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.